ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்துட்டு முறுக்கு தான் செய்ய போகிறோம். நம்ம முறுக்கு வந்துட்டு நம்ம மன்னை மாமி மசாலாவில் நம்ம மசாலா பொருட்கள் கொடுத்துட்ருக்கோம். அது கூடயே நம்ம முறுக்கு மாவும் கொடுத்துட்ருக்கோம். அந்த முறுக்கு மாவை வச்சு தான் இன்றைக்கி வந்து நான், செல்வி அக்கா, அப்புறம் எங்கள் அக்கா எல்லோரும் சேர்ந்து முறுக்கு செய்ய போகிறோம். இதுக்கு வந்துட்டு முறுக்கு மாவு வந்து இப்போ 2 கிலோ எடுத்திருக்கோம். அக்கா வந்துட்டு என்னென்ன சேர்த்து பசைகிறாங்கன்னு பாருங்கள்.
ம்.
இன்றைக்கி வந்து நம்ம மன்னை மாமி மசாலாவில் உங்ககிட்ட எல்லாம் நான் கொடுக்குற முறுக்கு மாவை வச்சு தான் இன்றைக்கி பிரியாவுக்கும் நம்ம முறுக்கு செய்ய போகிறோம். இப்போ நைட்டு நாங்கள் எல்லாம் சமையல்லாம் முடித்து சாப்பிட்டுட்டு மணி வந்து 9:30 ஆகுது. இப்போ நைட்டில் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
வா நேரத்தில் சொல்லு.
இது வந்து முறுக்கு மாவு வந்து 2 கிலோ எடுத்திருக்கோம்.
பெருங்காயத்தூள்.
இது 2 கிலோவுக்கு வந்துட்டு இப்போ அக்கா வந்து பெருங்காயத்தூள்
இல்லைங்க.
எல்லாம் அந்த டப்பாவில் இருக்கு இருக்கா.
ஏன்னா ரொம்ப கருப்பாக இருக்கும்.
எள்ளு.
ம்.
நீங்கள் மாவு வாங்கிட்டு இந்த மாதிரி தான் நீங்கள் எல்லா பொருளும் சேர்த்து நம்ம முறுக்கு சுடணும்.
அது என்னது?
உப்பு.
உப்பு
கட்டியாக இருக்குது.
ம்.
தேவையான அளவு உப்பு
ஆனால் முறுக்குக்கு வந்து உப்பு எவ்வளோ சேர்த்தாலும் உப்புக்கு உப்பு.
இழுக்கும்.
ம். கொஞ்சோண்டு நெய் போட்டுக்குவோம்.
நெய் முக்கியமாக வந்துட்டு இதில் வந்து வெந்நீர் வந்து நல்லா சுட சுட இருக்கணும். வெந்நீர் ஊற்றி தான் மாவு பிசையணும். பச்சை தண்ணி ஊற்றி நம்ம பிசைஞ்சோம்னா முறுக்கு நல்லா வராது.
ம். கொஞ்சம்
நல்லா வெந்நீர் வந்து சுட சுட இருக்கணும். சுடு தண்ணி ஊற்றி இப்போ எண்ணெய் காய வச்சுட்டு வரா.
கொஞ்சம் எண்ணெய் காய வச்சுட்டு வந்து. ம். ம்.
கொஞ்சம் காய வச்சுட்டு வரோம்.
கொஞ்சமாக.
போய் பண்ணிக்கிட்டு அங்கே அக்காவோட உட்காந்து பண்ணுவோம்.
எண்ணெய் கொஞ்சம் காய வச்சு ஊற்றினா தான் பொற பொறன்னு இருக்கும்.
படுப்பத்த வச்சுருவா தம்பி.
ம்.
ம், பத்தாங்க பத்தாங்க. ம்,
எண்ணெய் நல்லா சூடு பண்ணி கொண்டு வந்திருக்கேன். எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
ம்.
இது போதுமா?
போதும்டா, போதும்டா, போதும் போதும்.
பார்த்து காயே இதா பார்த்துக்கா. ஐயோ ரொம்ப இதாக வருதுல தம்பி.
இல்லை இல்லை, இது வச்சுக்கோ.
இதில் வந்து பச்சரிசி, உளுந்து, பொட்டுக்கடலை, கடலைப்பருப்பு எல்லாம் ஒன்று வறுத்து ஒன்று வறுபடாமல் இருக்கக்கூடாது.
ம்.
சமமான இதில் வறுபட்டால் தான் அந்த முறுக்குல அந்த ஓட்டை விழுவுமா.
ம்.
அதனால் மற்றது கூட கொஞ்சம் இதாக இருந்தாலும் அந்த உளுந்து இதெல்லாம் கரெக்டாக இதுக்கு முறுக்கு மாவுக்கு மட்டும் அதை பதம் மாறாமல் வறுக்கணும்.
2 லிட்டர் எண்ணெய் போதுமா?
2 லிட்ரு என்ன 3 லிட்ரு ஊற்றிக்கோங்க.
இருக்கு இன்னும் 1 லிட்டர் ஊற்று.
இதுக்கு கீழெல்லாம் கிடக்கும். அப்போயெல்லாம் சொன்னேன்ல, இதுக்கு 5 லிட்ரு எண்ணெய் ஊற்றினா தான் கரெக்டாக இருக்கும்.
ம்.
எண்ணெய் ஊற்றிக்கணும்.
இது முறுக்கு நான் ஒரு 5 முறுக்கு போடலாம். ஏன்க்கா டக்கு டக்குன்னு புழிஞ்சு முறுக்கு அச்சை எங்கன்னு வச்சேன்னு தெரியல.
ம்.
இல்லைன்னா 2 பேரும் புழிஞ்சு டக்கு டக்குன்னு போடலாம்.
ரெண்டு தரம் இருந்தது மாதிரி இருந்தது.
அங்கே தான் இருக்கே.
இருக்குக்கா, அச்சு மட்டும் காணோம்க்கா.
அதுக்கு தான் ஒரே அச்சை காணுக்கா. இடியாப்பம் தானே அடிக்கடி போடுவாங்க. இடியாப்பம் அச்சை அது மாவு வந்து நல்லா வெந்துடணும்.
ம். வெந்தால் தான் உனக்கு முறுக்கு நல்லாயிருக்கும்.
அக்கா
ம். வெந்தால் தான் நல்லாயிருக்கும்.
இருங்க இருங்க இருங்க, போட்டிங்களா?
சீரகம் சேர்த்துக்குவோம். ஆ.
சரி, போதும் போதும்.
முறுக்கு புளியறதுக்கான ஆயுதங்கள்லாம் பாரு.
ஏன்னா நம்ம சீரகம் நான் சேர்க்கல, இப்போ கடைசா சீரகத்துக்கு சேர்த்து பனைஞ்சிக்குவோம்.
இது வேணா எடுத்துட்டு வரணும்.
கரண்டி.
கரண்டி, இது துண்டு எடுத்துட்டு வரணும். நாங்கள் மாவு செய்கிறோம். புளியறதுக்கு முன்னாடி தெம்பா எல்லாரும் டீயை
டீ அதில் எதில் வச்சிருக்க பாரு.
குடிச்சிட்டு முறுக்க புளியுவோம்.
ஆனால் நல்லா காத்துக்கா. இங்கனே படுத்தா இப்போ ஒரு 2 நிமிஷத்துல தூங்கிடுவேன்.
அது நீ தானே, உனக்கு ஏன் 2 நிமிஷம் 1 நிமிஷம் ஆகுது?
தூங்கினா போகுது.
அந்த மாதிரி நல்லா காற்று, நல்லா காற்று. மேக்ஸிமம் நான் நின்றுக்கிட்டு இதை எடுத்து விடுவேன்.
நின்றுக்கிட்டு எப்படி எடுப்பாங்க? அண்ணன் கூட போட்டு கவுத்து 2 பேருமே உட்காந்துக்கங்க.
கவுத்துக்கணும். உனக்கு டீ இருக்கா இல்லையா? சின்ன பிள்ளைக்கு
இந்த டீ இருக்கு, அவங்க தான் குடிக்க மாட்டாங்க. இதுல ஜீனி போட்டேன், கேட்டுக்கிட்டு தானே போட்டேன். இனிக்குதான் கரெக்டாக இருக்கா அதிகமாக?
இப்போ இங்கே வந்து தம்பி இனிப்பு கொஞ்சம் கம்மியாக போகலையும் உங்கள் ஆத்தால தனித்தனியாக சீனி கேட்குறாங்க.
எங்களுக்கு தேவலாம். ம்.
நான் எனக்கு தேவையானதான் நான் போடுவேன்.
இப்போ போய் ஒரு சாத்துக்குடி ஜூஸ் குடிச்சோம் 2 பேரும். அவங்க இனிப்பு இல்லாமல் வாங்கிட்டாங்க. எனக்கு அள்ளி போட்டுச்சு பாரு, 2.5 ஸ்பூனு. அவன் அதை 3 மாசம் குடிக்கணும் அந்த இனிப்பை.
அப்புறம்
அவன் என்ன பண்றது, வாங்கியாச்சும் குடிக்கிறேன்னா அதுவும் மிச்சம் இருந்து ஊத்துது. நாங்கள் வேணான்னுட்டேன்.
அதுலேயும் இந்த இனிப்பு குடிக்காதவங்களோட நம்ம டீ குடித்தோம்னாக்கா நம்மளுக்கும் அதே மாதிரி போட்டு கொடுத்துருவோம்.
ஆமா, அப்புறம் என்ன பண்றது? சூப்பர் போடுறவா போடுறா.
பார்த்து
என்ன பெருசாவா சின்னதாவா?
நீ எப்படினாலும் போடு.
இப்போ இதே சைஸு தான், ஓகே தான்.
ம்.
ம்,
அது மட்டும் தான் உன்னோட டியூட்டி உண்டு.
நான் இதுதான் அக்கா
எட்டி உக்காந்துக்க.
ஏன்னா
அக்கா புளியணும்.
பொறுமையாக போடாமலா?
அதை தான் சொல்கிறேன்.
ஒன்று மேலே ஒன்று போட்டுரு.
போடுறது வந்து ஸ்பீடாக போடுற மாதிரி இருக்கும் நீ. ஆ, அந்த சைஸு கரெக்டாக இருக்கும்.
ரெண்டு வச்சுக்க காடி, ரெண்டு வச்சுக்க.
போதுமா? ஊத்த இது பண்ணவா?
நாலு தான் போட்டிருக்கோம்.
போடுங்க போடுங்க போடுங்க.
அது மூடி வைக்கலாமா?
இது மூடெல்லாம் சாப்பிட்டாங்கன்னு எடுத்துட்டு போறேன், எடுத்துட்டு போறேன்.
இந்த வீடியோலலாம் பார்க்குற மாதிரி கையால் முறுக்கு எடுக்கிறாங்களா, அந்த மாதிரி எடுக்க மாட்டீங்க நீங்களாம்.
கையால் எடுக்கிறாங்களா? யார் கையால் எடுக்கிறா?
ஆமாம், எண்ணெய் சட்டியில் விட்டு வடையெல்லாம்
ஒரு தாத்தா எடுப்பார்ல, ஒரு தாத்தா.
ஆமாம், இவர் கையால் எடுப்பாரா? உண்மையா?
அம்மா போண்டா என்ன பிள்ளை
ஆமாம் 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 ஆமாம்.
அது இப்போ எல்லாம் இந்த வடை
போண்டா.
வடை போண்டா.
நார்த்து சைடு நிறைய பேர் பண்ணுவாங்க இந்த மாதிரி.
எனக்கு இந்த திண்டுக்கல்ல முறுக்கு சுட்டுச்சுங்களா தம்பி, அதுதான் எனக்கு பிடிச்சது பாருங்க.
ம்,
ஒத்த முறுக்கு சுற்றி டக்கு டக்குன்னு.
நீங்கள் இப்போ நீ பார்த்தீங்களா?
நம்ம அப்புறம் நானும் தானே கொடைக்கானல் வந்தேன்.
ஓ, அப்போ தான் எடுத்தம்மா. ஆமாம், சவுண்ட் அந்த கதை தான் வேண்டாம், போயிடுங்க.
எடுத்திருக்காரு.
வயசானவர் வீட்டில் இருந்துக்கிட்டு டார்ச்சர் கொடுக்குறாரு.
அப்புறம் எதுக்கு இருக்கிறது வயசானவங்க?
பாப்பா நமக்கெல்லாம் வயசாகுதா இல்லைன்னு பார்க்க தானே போகிறோம்.
அதானே.
வைக்காத இருக்க.
போதுமா?
நானும் அதை எடுத்து கரெக்டாக போட்டாச்சுக்கா.
இப்போ அந்த தண்ணி தெளிச்சிட்டு சாப்பிடணுங்கிற பழக்கமே போயிட்டு.
இதை வைங்க, இப்போ அதை எடுத்துட்டு
சரி, மணி என்ன ஆகுது இப்போ?
தெரியல.
மணி 11:30,
இன்னும் மாவு இருக்கா?
மாவு சரியாக போயிட்டு இன்னும் ஒரு 3-4 வரைக்கும் இருக்குது, அவ்வளோதான்.
மணி 11:30 ஆகுது.
எடுத்துடலாமா?
எடுத்துடலாம்ப்பா, எவ்வளோ நாளையும்.
எத்தனை முறுக்கு வரும் வந்திருக்கும்?
எத்தனை முறுக்கு?
100 100 60?
அவ்வளோலாம் இருக்காது.
60 இருக்கும்.
பிரியாவுக்கு எத்தனை முறை கொண்டு போகணும்?
ஏ 60 கூட தான் இருக்கும்.
கூட
கூட இருக்குங்க. இல்லை 80 முறுக்குங்க இருக்குங்க.
ஆமா, நீ வேற 50லாம் இருக்காது.
ம் ம்
பிரியாவுக்கு 51 கொண்டு போனால் போதும்ல?
இல்லை இல்லை, நிலாட்ட எத்தனை முறுக்கு வேணும்னா 4. அது எது கேட்டாலும் 4 தான். ஐஸ் எத்தனை எது கேட்டாலும் 4. அது மாதிரி அதுக்கு 4 முறுக்கு போதும்.
முறுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக வந்துருக்கு பாருங்க. காரணம் யாருன்னா எங்கள் அண்ணி தான்.
ம், ஆமாம் ஆமாம், நான் தான்.
அனிதா, கோட்டூர் அண்ணி தான் இதுக்கு காரணமே.
ஏன்னா நின்று
ஏன்னா அவங்க தான் இந்த பதமாக எடுக்கிறது.
ஆமாம்.
அந்த கலர் ஆகிற வரை வெயிட் பண்ணி நிற்கிறேன்ல.
ஆமாம்.
அப்படியெல்லாம் கிடையாது. மாவு ரெடி பண்ண என்ன பங்கு வரும்? பக்குவமான முறையில மாவு நான் அளவு கலந்து
அதான் அது உண்மை.
இரு, அவங்க கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்கிட்டுமே. இப்போ என்ன இப்போ?
அதை சொல்ல மாட்டேன்.
நான் இப்போ இது பண்றேன்.
இது எனக்கு தெரியாதா தம்பி?
ம் ம்
நான் சந்தோஷப்படுறதுல என்ன இருக்கு?
அடுத்து இன்னொரு ப்ளஸ் என்னன்னா மாவு வந்து அந்த பசையிற பதம்,
ம் செய்கிற பதம்.
பசையிற அக்கா வந்து நல்லா பசஞ்சாங்க.
அதுல செல்வி அக்காவோட பங்கு.
ம்
அதனால இதுல 3 பேரோட பங்கும் இருக்கு.
இல்லை, அதெல்லாம் இல்லை, முறுக்கு எடுக்கிறவங்க தான்.
முறுக்கு எடுக்கிறவங்க தான்.
ஏ அப்பா, எனக்கு அக்கா சப்போர்ட் பண்ணுதே.
ஏன்னா புள்ள தான் அனல்ல நின்றுக்கிட்டு சுற்றி சுற்றி அடுப்பு எரிச்சுக்கிட்டு முறுக்க பரட்டி போட்டுக்கிட்டு புள்ள எடுக்குது.
ஏ அப்பா, இன்னும் கொஞ்சம் ஒரு வரவு வச்சாதான் கொஞ்சம் அதான் நல்லா எரியும் தம்பி.
செல்வி அக்காவும் அக்காவும் முறுக்கு புளிஞ்சிட்டு இருந்தாங்க. நானும் பூ கட்டி முடிச்சிட்டேன். இவ்வளவுதான் இருக்கு. மணி 12 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. நாங்கள் முறுக்கு சுட்டு முடிச்சாச்சு. அந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
முறுக்க பாருங்க,
டேஸ்ட் பாருங்கம்மா எப்படி இருக்குன்னு.
நல்லா ரவுண்டாக உள்ளதை எடுத்து அவங்கள்ட்ட காட்டுங்கக்கா.
டேஸ்ட்டை
இந்த கோணி போய்
காட்டணும்.
ரவுண்டா உள்ளது.
இருக்கிறதையெல்லாம் காட்டுனீங்கன்னா அனிதா இமேஜ் ஸ்பாயில் ஆகிடும்.
பாருங்க பாருங்க.
இமேஜ் ஸ்பாயில் ஆயிடும்.
நான் இன்ட்ரோ வீடியோவை நீங்கள் சுட்டு அந்த பாருங்க, அந்த பாருங்க.
அந்த கோணல் முறுக்கை தான் காட்டுவீங்க.
ஆ எவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க
அந்த கோணல் முறுக்கை தான் காட்டுவீங்க.
நம்ம போங்க.
நல்லா பொற பொறன்னு இருக்கு.
எவ்வளோ கஷ்டப்பட்டு முறுக்கு அச்சு போட்டு கொடுத்தாங்க. ஆ தூக்கம் வந்துச்சுன்னா தூங்க வேண்டியதானே.
போட்டாங்க. நான் உருட்டி உருட்டி போட்டேன்.
ஆ அரை தூக்கத்தில் செஞ்ச அனிதா அக்காவின் அரை தூக்கம்
முறுக்கு அரை துக்கத்தில் செய்த முறுக்கு.
ஆனா இந்த மாதிரி ரொம்ப நாள் நம்ம கண்ணு முழி சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப இந்த மாதிரிலாம் முடிச்சு முறுக்கு இப்போ எல்லாம் யாரும் இப்படி
தலைப்பு.
அது சரிதான்.
செய்யறதே இல்லை. ஆனா ரொம்ப நாளுக்கு அப்புறம் இவ்வளோ நேரம் முழிச்சுக்கிட்டு முறுக்கு சுட்டுருக்கோம். அது வெளியில வரகடுப்புல
அது இந்த காத்துங்கிறதுனால தான் நம்மளுக்கு ஃப்ரீயா இருந்தது.
இல்லைன்னா வேர்த்து
இல்லைன்னா
சரி, ஓகே, முடிச்சு விட்டுறலாம்.
ஓகே, முறுக்கெல்லாம் சுட்டாச்சு. நம்ம வந்து சூப்பராக முறுக்கு சுட்டிருக்கோம். இந்த முறுக்கு மாவு பார்த்திங்கன்னா நம்ம மண்ணை மாமி மசாலாவில் வந்து நம்ம முறுக்கு மாவு கொடுத்துட்ருக்கோம். வாங்கி இதே மாதிரி நீங்களும் வந்து இந்த இப்போ ஸ்கூல் லீவாக இருக்கா, பிள்ளைங்களுக்கு சுட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு 2 வாரத்துக்கு உங்களுக்கு ஸ்நாக்ஸ் வாங்குற செலவு மிச்சமாயிடும்.
அதுக்கு விசேஷம் நம்மோட வீட்டில் விசேஷம் முறுக்கு சுடுறதுன்னா கண்டிப்பாக எதுவுமே வேண்டியதில்லை இதுக்கு.
வாங்கி செஞ்சுக்கலாம். ஆமாம், சூப்பராக வந்திருக்கு.
ம்.
உங்கள் யார் யாருக்கெல்லாம் முறுக்கு மாவு வேணுமோ ஸ்க்ரீனில் வர வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு மெசேஜ் பண்ணி நீங்களும் வாங்கிக்கலாம்.
இந்த முறுக்கு சுடா தெரியாதவங்க கூட இப்போ முறுக்கு சுடலையா?
அது உண்மைதான்.
ம்.
நல்லா கொர கொரன்னு இருக்கு.
ம்.
கூடு கூடு கூட இருக்குல்லக்கா உள்ள. உள்ள கூடு இருக்கு. எத்தனை கூடு தெரியுமா? 3 கூடு இருக்கு.
இல்லைங்க, பெரிய மாமி நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முறுக்கு மாவு
ஆ.
காட்டு, எடுத்து காட்டுங்க, எடுத்து காட்டுங்க.
அரைச்சப்ப அவங்க அழகாக சொன்னாங்க,
ம்.
ம், அந்த
முறுக்குல வந்து இந்த கூடு இருந்தாதான் அந்த மாவோட பதம்
ஆமாம்.
இருங்க இருங்க இருங்க.
கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி அப்படின்னு அந்த பெரிய
அப்படிங்க அப்படிங்க. ஆ, கூட இருக்கு.
இந்த மாதிரி கூடு இருந்தால் தான் முறுக்கு நல்லாயிருக்கும்.
மாமிலாம் சொன்னாங்க.
நல்லா மொறு மொறுன்னு நல்லா பொல பொலன்னு.
கரக்கரன்னு கடிக்க.
நாங்கள் மாவு செஞ்சது விதமே வந்து முறுக்கு சுட தெரியாதவங்க செய்கிறதுக்கு தான்.
ஆமாம்.
இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக எடுக்கிறாங்க.
அது உண்மைதான் தம்பி. நான் முறுக்கு மாவுனா கூட நான் ரொம்ப இதாக நினைக்கிறேன். அமலாவோட அதிரச மாவும் எனக்கு ரொம்ப பிடிக்கும்க்கா.
ம்.
சூப்பராக அந்த பதத்தோட போன வருஷம் எனக்கு அதிரசமே வராதுக்கா.
ம்.
அதில் ரவுண்டு ரவுண்டாக அழகா வடை மாதிரி எடுத்து வச்சேன் பாரு.
ஏன் வராது? அதிரசத்துக்கும் பெரிய தங்கச்சிக்கும் என்ன சண்டை?
எனக்கு நான் அவ்வளோ அது எனக்கு பிடிக்காது.
ம்.
அமலா செஞ்ச மாவுல வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக வந்துருந்துச்சு.
ம்.
அந்த ரவுண்ட் ஷேப்பு அழகாக இருந்தது.
இப்போ டைம் இருந்திருந்ததுன்னா நான் ஊற வச்சு செஞ்சுருந்துருப்பேக்கா.
ம். ம்.
முந்தா நாள் தான் சரி டக்குன்னு போகணும்னு முடிவு பண்ணோமா, சரி தான் இடிக்கலை, சரி வாங்கிக்குவோம் அது அப்படின்ட்டு.
நேரம் இல்லை. ம்.